அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 75இலிருந்து 78 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. உபய பக்கங்களும் ஒன்றெனக் காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள் நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. நவம் தவிர் அப்படின்னா, நவம்னா புதிய. இப்போ நம்மளுக்கே தெரியும், நம்ம அனுபவிச்சிருப்போம். இப்போ புதுசாக ஒரு காரோ ஒரு பைக்கோ இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு ஆபரணமோ நம்ம வாங்கிட்டு வரும்போது ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் அது மேலே நம்ம அதையே பார்த்துட்ருப்போம். காலைல எந்திரிச்ச உடனே அதை போய் பார்க்குறது, அதை ஓட்டி அந்த அனுபவம் அனுபவிக்கிறது, அதில் ரொம்ப நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் அந்த ஞானிகள் எல்லாம் புதுசாக வந்தாலும் சரி பழசாக வந்தாலும் சரி, அவங்கெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு பெருசாக பொருட்டாகவே எடுத்துக்கிற மாட்டாங்க. எல்லாமே சமநிலையில் பாவிக்கக்கூடிய மனநிலையில் இருப்பாங்க. இப்போ நவந்தவிர் நிலைகளும் அந்த மாதிரி நிலையில் உள்ள ஞானிகள் நன்னுமோர் நிலையாய் அவர்கள் எல்லாம் விரும்பி அடையக்கூடிய நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அவம் அப்படின்னா இழிந்த, கீழ்த்தரமான, ரொம்பவும் மட்டமான அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கின்ற சிற்சபையை அவர்கள்தான் தேடி வருவாங்க, அதைத்தான் வந்து விரும்புவாங்க. ஏன்னா சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி இவங்க எல்லாமே அந்த நிராசை என்கின்ற அந்த மனமற்ற நிலையில் எந்த ஒரு ஆசாபாசங்களுக்கோ, புதுசாக ஒரு பொருள் கிடச்சிருக்குது இல்லை இது பழைய பொருள் அப்படின்னு சொல்லி எந்த இதுவுமே இல்லாமல் அந்த நிர்குணம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நிலையில் இருக்கிறவங்க இந்த அவந்தவிர் சிற்சபைன்றார். இந்த கீழ்த்தரமான மட்டமான அதாவது எதற்குமே உதவாத விஷயங்களெல்லாம் ஈடுபாடு கொள்ளாமல் அதையெல்லாம் தவிர்த்து இருக்கக்கூடிய அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியிடம் ஐக்கியமாவார்கள். அதான் நன்னுமோர் நிலையாய் அதை விரும்பி அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியை அடைவார்கள் அப்படின்றது தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இதை நம்ம ஏற்கனவே வந்து சைவ சமயத்தில் சொன்ன சரியை கிரியை யோகம் ஞானம், அதில் வந்து 15வது படிநிலையான ஞான யோகாந்தம், ஞானத்தில் யோகம், அதில் தான் பரநாத நிலை அனுபவத்தில் பேரொளியாக அருட்பெருஞ்சோதியை பார்க்க முடியும்னு சொன்னோம். அந்த நிலை வந்து கிடைக்கும்போது நிராசை, அதாவது மனமற்ற நிலையில் தான் அந்த அனுபவம் ஆகும்னா ஒரு 2-3 வீடியோவுக்கு முன்னாடி அதை பார்த்தோம். அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஸோ இங்கேயும் அதுதான் அப்ளை ஆகுது. இந்த ரெண்டு வரிகளுக்கும் அதுதான். அந்த நிராசையான நிலையில் உள்ள ஞானிகள் அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியை விரும்பி அங்கே வர்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து மட்டமானதோ அல்லது ரொம்பவும் கீழ்த்தரமானதாகவோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அந்த இடத்தை விரும்பி வந்து அந்த சிற்சபையில் அருட்பெரும் ஜோதியை கண்டு அந்த பேரானந்த பெருநிலையை, அந்த பேரொளி அனுபவத்தை பெறுகிறார்கள் அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிக்கான விளக்கம் முதல்ல வரிகளை படிக்கிறேன். உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இந்த உபய பக்கங்கள் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய இன்ப துன்பம், ஏக்கம் சலிப்பு, புண்ணியம் பாவம், நல்லது கெட்டது, செல்வம் வறுமை, ஏற்றம் இரக்கம், இந்த மாதிரி எல்லா விஷயமே பார்த்திங்கன்னா ரெட்டையாகவே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதனால் உண்டாகுது அப்படின்னா இந்த மாயையினால தான். மும்மலம்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? அதாவது மும்மலம்னு வந்து வந்துடும் ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூணும் தான் நம்மளை வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குது. நம்ம இதைத்தான் வந்து இன்பம் துன்பம் நல்லது கெட்டதுன்னு போட்டு நம்ம போட்டு ஒழப்பு ஒழப்புன்னு உழப்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஞானிகள் வந்து பார்த்திங்கன்னா நிராசையாக அவங்களுக்கு வந்து எதுவுமே பாதிக்காது. இது இன்பம்னு சொல்ல மாட்டாங்க, அது துன்பம்னு எடுத்துக்கிற மாட்டாங்க, இது நல்லதுன்னு சொல்ல மாட்டாங்க, அது கெட்டதுன்னு சொல்ல மாட்டாங்க. எப்போயுமே அவங்க இறை சிந்தனையிலேயே அந்த நிராசையிலேயே மனம் ஒடுங்கிய நிலையிலேயே இருப்பாங்க. இதைத்தான் இங்கே சொல்கிறார், உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. அபயம் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். ஒன்று வந்து பயமற்ற தன்மை, பயமற்ற தன்மையை கொடுப்பவர் அபயம். இன்னொன்று வந்து அபயம் அப்படின்னா சரணாகதி அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே என்ன நம்ம மீனிங் பண்ணணும் அப்படின்னா உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய, அதாவது வாழ்வியலில் உள்ள இரண்டு விதமான இன்ப துன்பம், கஷ்ட நஷ்டம், பாவம் புண்ணியம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒன்றென காட்டிய அபயம். அபயம்னா அந்த இதெல்லாம் இல்லாமல் அந்த ஞானிகள் வந்து நிராசையாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பயமற்ற தன்மை உண்டாகும். என்ன நம்மளுக்கு எதுக்கு பயம் வருது அப்படின்னா, இது நல்லது, ஐயோ இது பாவம் வந்துருமோ, புண்ணியம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று ஒன்றையும் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறோம். அவங்கவுங்களுக்கு வந்து எல்லாமே மனம் வந்து எதுவுமே சிந்திக்காத அந்த அந்த நிலையில் வந்து அவங்களுக்கு பயம் வந்து இருக்க போகிறதில்ல. அதான் பயமற்ற நிலையில் சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று அப்படியே ரிவர்ஸாக சரணாகதி, அதாவது சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியிடம் நாம் சரணாகதி அடைந்தால் நமக்கு அந்த நிர்குணம் உண்டாகும். நிர்குணம் உண்டாகும்னா அந்த மனமற்ற நிலைக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு அந்த மாதிரி நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வள்ளல் பெருமானே ஒரு ரெண்டு இடத்துல வந்து தெளிவாக இந்த உபய பக்கங்கள் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதின்றதுக்கு அங்கே வந்து தெளிவாக பாடியிருக்கிறாரு. அது வந்து அகவல்லையும் இன்னொன்று வந்து இதுலேயும் வருது, நம்ம ஞான சரியிலேயே கடைசி பாட்டாகவும் வருது. முதல்ல அந்த அகவல் உள்ள பாட்டை படிக்கிறேன். உருள் சகடு ஆகிய உளம் சலியா வகை அருள் வழி நிறுத்திய அருட்பெரும் ஜோதி, வெருள் மன மாயை வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றிய அருட்பெரும் ஜோதி, சுருள் விரி உடை மனச்சுழலெல்லாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி, விருப்போடு இகல் உரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேறு அளித்த அருட்பெரும் ஜோதி. பார்த்தீங்களா, எங்கே போகிறா பாருங்க. விருப்போடு இகல் உரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேறு தவிர்த்த அருட்பேறு அளித்த அருட்பெரும் ஜோதி. விருப்பு வெறுப்பெல்லாம் தவிர்த்த எனக்கு அருட்பேறு கொடுத்த அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, சுருள் விரி உடை மனச்சுழல் எல்லாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி. அதாவது அந்த மனமற்ற நிலையை தான் சொல்கிறாரு. அப்புறம் வெருள் மன மாயை வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றிய அருட்பெரும் ஜோதி. அதான் ஏற்கனவே சொன்னேன்ல, மும்மலம் ஆணவம் கன்மம் மாயை அதெல்லாம் எனக்கு நீக்கி அருளை கொடுத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உருள் சகடாகிய உளம் ஜலியா வகை அருள் வழி நிறுத்திய அருட்பெரும் ஜோதி. இந்த உருள் சகடுன்னு தான் மேலே இங்கேயும் சுற்றிக்கிட்டே வருது பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து இந்த மனம் வந்து அப்படி சுற்றிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் எனக்கு தவிர்த்து அருளை கொடுத்த அப்படின்னு சொல்லி இந்த அகவல்லையே பாடிட்டு வர்றார். சரி, அதை சொன்னேன். அப்படியே போனோம்னா நம்ம ஞானசரியில் கடைசி பாட்டாக மிகவும் தெளிவாக போடுறாரு. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை நேர் உறவே எவராலும் கண்டுகொளற்கு அரிதாம். நித்திய வான்பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்கு அளித்த பதியை ஓர் உறவு என்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே. பாருங்க, தெளிவாக சொல்கிறார் பாருங்க. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தை சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குரு. அப்போ இதைத்தான் எங்கேயும் சொல்கிறாரு. உபய பக்கங்கள்னால் இன்ப துன்பம், இன்ப துன்பம், பாவம் புண்ணியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ வரும்? நம்ம உலகியல்லேயே இந்த மாயை வசம், அதாவது இந்த மும்மலங்களின் வசமாக, அதாவது ஆணவம் கன்மம் மாயையினால் நம்ம பீடிக்கப்பட்டிருக்கும் போது நம்ம இந்த உலக வாதனை, இந்த உலக விஷயங்கள்லேயேவும் இந்த நல்லது கெட்டது பாவம் புண்ணியம்லேயே சுற்றிக்கிட்டு இருப்போம். அதுதான் இவங்க விட சொல்கிறாரு. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை தெளிவாக போட்டார். அப்போ நம்ம இந்த உலகியலில் இந்த மாயையின் படியிலேருந்து வெளியே வரணும். வந்தால் தான் நம்மளுக்கு அபயம் கிடைக்கும். அபய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. அபயம்னா அந்த பயமற்ற நிலை கிடைக்கும். இன்னொன்று, அந்த கடவுளை வந்து இதிலே கீழேயும் போடுறாரு பாருங்க. ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்கு அளித்த பதியை ஓர் உறவு என்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தேன். அந்த கடவுளை நம்ம வந்து உள்ளபடி அந்த உள்முகமாக நம்ம நினச்சி அந்த நம்ம பக்தி செய்யும்போது, அதான் சரணாகதி. சரணாகதி அடையும் போது நம்மளுக்கு இந்த உபய பக்கங்களாகிய இந்த பாவ புண்ணியம், நல்லது கெட்டது, இந்த மாதிரி உலகியல் விஷயங்கள் எல்லாம் அற்று அந்த மனமற்ற நிலையில் அந்த பேரொளியாகிய அருட்பெரும் ஜோதியை கண்டு நாம் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.